பிரியமல்ல, இப்படிப்பட்ட ஒரு பாபிலோனிய பண்டிகையை தான் இன்றைக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நீர் ஆகாரம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வெயில் காலத்துக்கு போக போகிறோம். அந்த குருத்தோலை பவனியாக எருசலேமுக்குள்ளே பிரவேசிப்பதற்கு முன்பாக 40 நாள் இருந்தாரா? அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் உண்டா? மற்ற நாள்லாம் ஃபாஸ்டிங் டேஸ், 6 சண்டே ஃபீஸ்டிங் சண்டே. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை. இந்த நாட்களில் பொதுவாக சிஎஸ்ஐ கத்தோலிக்க சபையிலெல்லாம் லெந்து நாட்கள் லெந்து நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரியமல்ல, இன்றைக்கு பெந்தகோஸ்த சபைகள்லேயும் கூட அந்த லெந்து நாட்கள் லெந்து நாட்களை பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. லெந்து என்ற சொல்லினுடைய பொருள், லென்ட் அப்படின்ற சொல்லினுடைய பொருள் ஸ்ப்ரிங், வசந்தம். இந்த வசந்தம் என்ற சொல்லினுடைய பொருள் லாங் டே, நீண்ட பகல், நீண்ட பகல், அதான் ஸ்ப்ரிங் சொல்கிறோம். அதைத்தான் லத்தீன் மொழியில் இருந்து வந்த ஆங்கில சொல் லென்ட். பிரியமானவர்களே, நமக்கு பெரிய குளிர்காலம்னு கிடையாது, மாரிகாலம் உண்டு. அதுக்கப்புறம் சம்மர் வந்துடும், வெயில் காலம் வந்துடும். இந்த வெயில் காலம் முடியும், அப்புறம் தென்மேற்கு பருவமழை வரும், அப்புறம் வடகிழக்கு பருவமழை வரும், திரும்ப இளவெயில் காலம் வரும், அப்புறம் வெயில் காலம் வரும். இது நம்முடையது. அங்கே 4 காலத்தில் இந்த குளிர்காலம் முடிஞ்ச உடனே ஸ்ப்ரிங் டைம், வசந்த காலம்னு என்று வரும். இந்த வசந்த கால பண்டிகைகள் பல விதங்களில் எல்லாத்துக்குமே ரூட் பாபிலோன் தான் சொல்லுவாங்க இல்லையா? ஆல் ரோட் லீட்ஸ் டு ரோம்னு சொல்லுவாங்க அந்த காலம். அதே போல் இன்றைக்குள்ள கிறிஸ்தவத்தில் all roads lead to Babylon, all roads lead to Babylon. எல்லா மதங்களிலேயும் இந்த வசந்த கால பண்டிகையில் இந்த ஃபாஸ்டிங், இந்த உபவாசம் இருக்கிற பழக்கம் பிரியமல்ல இந்த நாட்களே இருந்திருக்கு. அதில் ஒரு அறிவுபூர்வமான ஒரு காரியம் உண்டு. இந்த பயங்கரமான குளிர்காலத்தில் அவங்க நிறைய புரோட்டீன், ஃபேட் இன்டேக் எடுப்பாங்க. குளிர்காலத்தில் நல்லா ஹெவி ஃபுட் சாப்பிடுவாங்க. வசந்த காலம், அதாவது வெயில் காலம் ஆரம்பிக்கும்போது, சம்மர் ஆரம்பிக்கும்போது நிறைய சாப்பிட்டாங்கல்ல அந்த குளிர்காலத்தில். Christmas cutting the cake killing the cock போட்டு வயத்தை நிரப்புனதுனால இப்போ கொஞ்சம் என்ன ஆரம்பிக்கணும், ஃபாஸ்டிங் ஆரம்பிக்கணும்.
நீர் ஆகாரம் நிறையா சாப்பிட்டுக்கணும். நாட்களில் சில மதங்களில் பார்த்திங்கன்னா அவங்க நோன்பு இருப்பாங்க. பிரியமானவர்களே, சில மதங்களில் அவங்க தெய்வத்தின் பேரில் கூழ் சாப்பிடுவாங்க, கூழ் வழங்குவாங்க, எல்லாருக்கும் கூழ் சாப்பிடுவாங்க. ஏன்னா இவங்க எல்லாருக்கும் அறிவுபூர்வமாகவும் சொல்கிறேன், இந்த நாட்களில் கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் நீர் ஆகாரம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வெயில் காலத்துக்கு போக போகிறோம். வெயில் காலம் ஆரம்பிச்சிச்சு. ஏப்ரல் மே கடுமையான வெயில் இருக்கும். அதனால் உடம்புக்கு என்ன தேவை? அதாங்க லெந்து, வேற ஒன்றும் இல்லைங்க. எல்லா மதங்கள்லையும் உள்ள ஒரு மத வழிபாடு அது. குறிப்பாக பாபிலோனிய மதத்தில் தம்மூஸ் அப்படிங்கிறத ஒரு காட்டு பன்றி அவனை கொன்றும். அவனுக்காக 40 நாள் துக்கம் கொண்டாடுவாங்க. தம்மூஸுக்காக அழுதார்கள்னு சொல்லி எசேக்கியேல்ல வாசிக்கிறோம். பிரியமல்ல, இப்படிப்பட்ட ஒரு பாபிலோனிய பண்டிகை தான் இன்றைக்கு கிறிஸ்தவத்திலையும் இந்த லெந்து பண்டிகை. லெந்துக்கும் பைபிளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. பிரியமானவர்களே, இதில் ரொம்ப வேடிக்கையான வேதனை என்னென்னா, இயேசு 40 நாள் உபவாசம் இருந்தார், இயேசு 40 நாள் உபவாசம் இருந்தார், அதனால் நம்ம 40 நாள் உபவாசம் வச்சுருக்கோம். கொஞ்சம் பைபிளை தெளிவாக படிக்கணும். இயேசு வருஷ வருஷம் 40 நாள் உபவாசம் இருந்தாரா? வருஷ வருஷம் லெந்து வச்சாரா? ஐயோ, என்னத்தை சொல்கிறது, கொடுமைங்க. எதுக்கு எந்த வசனத்தை எடுத்து ஃபிட் பண்ணணும் இல்லையா? இயேசு 40 நாள் உபவாசம் இருந்தார். அவர் 33 வருஷத்தில் ஒவ்வொரு வருஷமும் 40 நாள் இருந்தாரா? சரி, இந்த 40வது நாள் குருத்தோலை வருது. Jesus Christ அந்த குருத்தோலை பவனியாக எருசலேமுக்குள்ளே பிரவேசிப்பதற்கு முன்பாக 40 நாள் இருந்தாரா? அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் உண்டா? என்ன பயங்கரமாக இருக்குல்ல யோசித்து பார்த்தா. அதுக்கு முன்னால் 40 நாள் உபவாசம் இருந்தார். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, அந்த சிலுவை பாடுகளுக்கு முன்னால் கடைசி நாள் வரைக்கும் அவர் அவருடைய சீடர்கள்லாம் நல்லா சாப்பிட்டாங்க. அவரை காட்டி கொடுக்க போகிற அந்த ராத்திரி கூட அவர் மரணத்தெல்லாம் பற்றி பேசினார், தாம் மரிக்க போகிற வழியை பற்றி சொன்னார். கேட்டு எல்லாம் துக்கமாக இருந்தாங்க. அன்றைக்கு கூட ஒரு நல்ல அப்பர் ரூமில், நல்ல ஒரு வெல் ஃபர்னிஷ்ட் அப்பர் ரூமில் தான் போய் டின்னர் சாப்பிட்டாங்க. அவர் சிலுவைக்கு போகிறதுக்கு முந்தின நாள் கூட அவர் ஃபாஸ்டிங்லாம் இருக்கலை. அந்த வாரம் முழுசும் அவர் பெத்தானியில் தங்கியிருந்தார். பெத்தானியில் விருந்து சாப்பிட்டார். வர்ற வழியில் ஏதாவது பழம் கிடைக்குமான்னு கூட தேடி பார்த்தார். அதனால் இயேசு ஃபாஸ்டிங் இருந்தார், இயேசு ஃபாஸ்டிங் இருந்தார்னு சொல்லி தயவு செய்து உங்களை ஏமாற்றாதீங்க. இயேசு ஃபாஸ்டிங்கும் சம்மந்தம் இல்லை. நம்பர் 1, மோசே 40 நாள் இருந்தார். மோசே வருஷ வருஷம் 40 நாள் இருக்கலை, 3 முறை 40 நாள் இருந்திருக்கிறார்.
வருஷம் வருஷம் இப்படி ஒரு பண்டிகையாக மோசே கொண்டாடலை, இப்படி ஒரு பண்டிகையை கொண்டாடும்படியாக சொல்லவும் இல்லை. இதில் பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? நிறைய பேர், நான் கூட சின்ன வயசில் இந்த 40 நாளும் சினிமாவுக்கு போக மாட்டேன். இந்த 40 நாளும் சினிமாவுக்கு போகாதவன் ஏதோ ஒரு தெய்வ தொண்டாக நினச்சி ஈஸ்டர் அன்னைக்கு கண்டிப்பாக சினிமாவுக்கு போயிடுவேன். எங்கள் அக்கா மாதிரிலாம் அந்த 40 நாள் பூ வைக்க மாட்டாங்க. எங்கள் அந்த கோயிலில் யாருமே பூ வைக்க மாட்டாங்க அந்த 40 நாள். அந்த ஈஸ்டர் அன்னைக்கு பார்த்தா ஒவ்வொருத்தர் தலையிலையும் பூ கூட இருக்கும். 40 நாள் பூவையும் சேர்த்து தலையில் வச்சுட்டு வந்துடுவாங்க. நம்மளே நம்ம ஏமாற்றிக்க கூடாதுங்க. பிரியமானவர்களே, நான் ரட்சிக்கப்பட்டெல்லாம் பிறகு தான் கண்டுபிடிச்சவங்கள எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாதோ. இந்த நாட்கள் 40 நாள் 40 நாள்னு சொல்கிறேன், எத்தனை நாட்களாக இருக்கா தெரியுமா? ஆ, 40ஆ 45ஆ? ஐயோ ஐயோ, 40 நாள் இல்லைங்க. ஆஷ் வெனஸ்டேலேருந்து அதாவது ஈஸ்டருக்கு முந்தின நாள் வரைக்கும் 46 நாட்கள். தெரியாமல் 40 நாள் 40 நாள் வச்சுட்டாங்க. அந்த 40 நாள் குருத்தோலை ஞாயிறுன்னு அவங்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஞாயிறு இயேசு ஞாயிற்றுக்கிழமெல்லாம் பவனியாக வரலை, ஆனால் அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் முடிஞ்சிடும். இவங்க என்ன சொல்லி போட்டாங்க, 40 நாள் 40 நாள்ன்ட்டாங்க. அடுத்தால அவர் பாடுபட்ட வாரம் 40 நாள் ஃபாஸ்டிங் அப்புறம் திங்கலாமா? ஐயோ, அவர் பாடுபட்ட நாட்கள்ல இப்போ என்ன பண்ணுறது? என்ன பண்ண ஐயாவுக்கு ஒரு வேளை தெரியுமா, மற்றவங்களுக்கு தெரியுமா தெரியலையோ. என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? 40 நாள் ஃபாஸ்டிங்கில் என்ன ரூல் போட்டாங்க தெரியுமா? இந்த 6 நாள் நீங்கள் ஃபாஸ்டிங் இருந்துங்க, 46 நாள். ஆனால் நம்ம 40 நாள் தான் ஃபாஸ்டிங் இருக்கணும், அதனால ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ரிலாக்ஸ். இந்த ஆஷ் வெனஸ்டேலேருந்து குருத்தோலை ஞாயிறு வரைக்கும் 6 ஞாயிறு வரும். அந்த 6 ஞாயிறும் நல்லா தின்னுங்க. அது இயேசு உயிர்த்தெழுந்த நினைவு கூர்ந்து அடித்து புசியுங்கள். என்னங்க கர்மமாக இருக்குது. தெரியாமல் அது வரைக்கும் 40ன்னு சொல்லி போட்டு அது 6 நாள் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொன்னோன்னே இந்த 6 சண்டேயும் ஃபீஸ்டிங் சண்டேயா, மற்ற நாள்லாம் ஃபாஸ்டிங் டேஸ், 6 சண்டே ஃபீஸ்டிங் சண்டே. இதெல்லாம் பிரியமானவர்களே, எனக்கு இந்த மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ், அந்த ஷேக்ஸ்பியர் நாடகத்தில் ஷேக்ஸ்பியர் எழுதுவார் மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ், நீங்கள் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. Devil can quote Bible for its own purpose. பிசாசு தனக்காக பைபிளை கோட் பண்ணிக்குமா? நான் சொல்ல, ஷேக்ஸ்பியர் சொல்கிறார். அதே மாதிரி இயேசு, நீ 40 நாள் ஃபாஸ்டிங் இருக்குன்னு நினச்சிட்டா, இயேசு 40 நாள் இருந்தார் அதனால இருக்கேன், மோசே இருந்தார் அதனால இருக்கேன். அப்புறம் பார்த்தா அது 40 நாள் இல்லை 46 நாள். அப்போ என்ன பண்ணுறது? இடையில 6 நாள் சாப்பிட்டுக்கோ.
இது எல்லாமே நம்ம ஏமாற்றுகிற ஒரு பாபிலோனிய பண்டிகை. வேதம் தெளிவாக சொல்லுது, என் ஜனம் அவளுக்கு உண்டாகும் வாதைகள் அகப்படாதபடிக்கு அவளை விட்டு வெளியே வாருங்கள். இந்த பாபிலோன் பண்டிகை குறித்து மற்றவங்க சொன்னாலும் சொல்லுங்க, இதுக்கும் பைபிளுக்கும் சம்மந்தம் கிடையாது. இயேசு 40 நாள் உபவாசம் இருந்ததுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவர் வருஷம் வருஷம் 40 நாள் உபவாசம் இருக்குல்ல. மோசே ஒரு 40 நாள் இல்லை, அவருடைய வாழ்க்கையில் 3 முறை 40 நாள் இருந்திருக்கிறாரு. உங்களுக்கு எப்பப்போ உபவாசம் இருக்க தோணுதோ நீங்கள் உபவாசம் இருங்க. ஒரு முறைமையாக வைத்துக்கொள்வது தவறு கிடையாது. ஆனால் இந்த லெந்து பண்டிகைக்கும் லெந்து அப்சர்வன்ஸுக்கும் இல்லைன்னா தம்மூஸ் அதுக்கும் பைபிளுக்கும் சம்மந்தம் கிடையாது. அநேக ஆண்டுகளுக்கு முன்பு இது என்னுடைய லோன் வாய்ஸாக இருந்துச்சு. முதல் முறையாக இந்த 40 நாள் ஒரு உபவாசத்தை மாத்திரம் விட்டுறக்கூடாது, இந்த வசந்த கால பண்டிகையை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவத்தில் முதல் முதலாக இயேசு பிறப்பு எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணுறதுக்கு முன்பாக முதல் முதலாக அக்செப்ட் பண்ணது இந்த 40 நாள் ஃபாஸ்டிங். ஏன்னா அவங்க மதத்தில் அது பழகிட்டாங்க. ஒரு நோன்பு இருந்து ஒரு விரதம் இருந்து கூழ் குடிக்கிற மாதிரி அவர் பண்டிகை பழகிட்டாங்க. மேலே இதில் உள்ள சயின்டிஃபிக் ரீசன் என்ன, வின்டர் முடிஞ்சு சம்மர் வரும்போது நீராகாரம் நிறையா சாப்பிடணும், ஹெவி ஃபுட் சாப்பிடக்கூடாது. அதனால் முதல் முதலாக அக்செப்ட் பண்ண பண்டிகை நிசியன். அன்றைக்கி கூட ஐயா சொன்னாங்க நிசியன் கவுன்சிலை பற்றி 325 AD 325. அந்த நிசியன் விசுவாச பிரமாணம் தான் கத்தோலிக்க சிஎஸ்ஐ சபையிலலாம் நம்ம வார வாரம் சொல்லுவோம் நிசியன் விசுவாச பிரமாணம்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் அப்போஸ்தல விசுவாச பிரமாணம்னு எழுதுனாங்க. நம்ம ரெண்டையும் விட்டுறக்கூடாது, ரெண்டையும் எங்கள் சிஎஸ்ஐ சபையிலலாம் நாங்கள் சொல்லுவோம். பிரியமானவர்களே, அந்த நிசியன் கவுன்சிலில் இந்தியாவிலேருந்து கூட சில ஆயர்கள் போயிருந்தாங்க அப்படின்னு வரலாற்று குறிப்பு இருக்குது. அதில் முதல் முதலாக அக்செப்ட் பண்ண இந்த பழக்கத்தை நம்ம விட்டுற வேண்டாம், அந்த தம்மூசுக்காக அல்ற 40 நாள் நம்ம கண்டிப்பாக சபைக்கு வேணும். அப்புறம் தான் கிறிஸ்துமஸ் ஈஸ்டர்லாம் பின்னால் ஒன்று ஒன்றா அட்டாச் ஆனது. அதனால் இதை குறித்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாமல் பிசாசு மாதிரி பைபிளில் உள்ள சம்பவங்களை இதுக்கு இணைப்படுத்தாதீங்க. இயேசு இருந்தார், இவங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. இது வேதத்துக்கு புறம்பானது. நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக சொல்லுகிறேன். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை.